அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த மனித சமூகத்திற்கு தேவையான வழிகாட்டுதல்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு அழகிய முறையிலே வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம், குறிப்பாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம், நாம் அதிகம் அதிகமாக இந்த உலகத்தில் தேவை உடையவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக, அல்லது நமக்கு ஏதேனும் பொருளாதாரம் வருவதற்காக, நமக்கு ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயை போக்கிக் கொள்வதற்காக நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனையிலே நாம் ஈடுபடுகிறோம். இஸ்லாமிய மார்க்கம் இந்த பிரார்த்தனையை குறித்து நமக்கு சொல்லி தருகிறது. அத்துஆவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்பதும் ஒரு இறை வணக்கம்தான். எப்படி நம்ம அல்லாஹ்விற்காக நம்ம தொழுகிறோமோ இது இறைவனுக்காக செலுத்த வேண்டிய ஒரு வணக்கம். நாம் நோம்பினுடைய காலங்களில் பசித்திருந்து தாகித்திருந்து அல்லாவிற்காக உணவு உட்கொள்ளாமல் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமல் காலையிலிருந்து மாலை வரையும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமோ இது இறைவனுக்காக செலுத்த வேண்டிய வணக்கம். அதே போல நாம் நம்முடைய தேவைக்காக அல்லாஹ்விடத்துல கையேந்தி, இறைவா எனக்கு செல்வத்தை தா, இறைவா எனக்கு பரக்கத்தை தா, இறைவா எனக்கு நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை தா என்று நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கிறோமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட துஆவை நாம் நமக்காக கேட்கப்படக்கூடிய துவாவையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் ஒரு வணக்கம்தான், அதுவும் ஒரு இபாதத்து தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் அல்லாஹுடைய சிஃபாத்தை நம்பி, இறைவா நான் கேட்கிறேன், நீ தரக்கூடியவன், நீதான் எஜமான், நான் உன்னுடைய அடிமை என்று சொல்லி நாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனையையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு இபாதத்து தான். அத்துஆவு ஹுவல் இபாதா, அதுவும் ஒரு வணக்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் நமக்காக கேட்கப்படக்கூடிய துவாவையும் வணக்கம் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக மனிதர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்காக எல்லாரும் துவா செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். நாம் யாரையெல்லாம் பார்க்கிறோமோ, யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ, அல்லது ஒரு மனிதரை பார்த்து விட்டு சந்தித்து விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நேரத்துல நாம் கடைசியாக அவரிடத்துல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? சலாம் சொல்லி முடித்து விட்டு எனக்காக துவா செய்யுங்க, இந்த வார்த்தையை சொல்லாம நாம சக மனிதர்களாக பிரியவே மாட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நண்பரை சந்திச்சிருப்போம், பார்த்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உரையாடி கடைசியாக அவரிடத்துல சொல்லிவிட்டு திரும்பக்கூடிய நேரத்துல கடைசி கடைசி வார்த்தையாக நாம் அவரிடத்துல வேண்டுவது, எனக்காக நீங்க துவா செய்யுங்க. அவர் நம்மிடத்துல சொல்லுவாரு, எனக்காகவும் நீங்க துவா செய்யுங்க. அப்ப பிறருடைய துவா பிறர் நமக்காக செய்ய வேண்டும், நம்முடைய நலனுக்காக, நம்முடைய ஷிஃபாவை தருவதற்காக, நம்முடைய நோய் நொடிகள் போக்குவதற்காக, நம்முடைய பொருளாதார கஷ்டங்கள் போக்குவதற்காக, நம்முடைய மனக்கவலைகள் நீங்குவதற்காக, நமக்கு பிள்ளைகள் தர் பெறுவதற்காக, சாலிகான பிள்ளைகள் பெறுவதற்காக, பொருளாதாரம் செழித்து வழங்குவதற்காக ஏராளமான சந்தர்ப்பங்களில் நமக்காக பிறர் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் முஸ்லிம்களுடைய உள்ளத்திற்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதைத்தான் நாமளும் அதிகமாக விரும்பி கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் யாரையெல்லாம் பார்க்கிறோமோ, யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ, யாரையெல்லாம் பேசுகிறோமோ, பேசிவிட்டு கடைசியாக வரக்கூடிய நேரங்களில் நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க, நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம் என்று விடைபெறுகிறோம். அப்ப ஒரு மனிதர் இன்னொரு மனிதர் நமக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே, இந்த மனிதரை விட பரிசுத்தமான ஒருத்தர் நமக்காக பிரார்த்தனை செய்தால், சாதாரண சக மனிதர்களை விட அல்லாஹுடைய படைப்பிலே ஏராளமான படைப்புகள் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் அல்லாஹுடைய வார்த்தைக்கு மாறு செய்யாதவர்கள் யார் என்று பார்த்தால் அல்லாஹ் படைப்பினங்களிலேயே வானவர்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான், மலக்குகளை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மலக்குமார்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்ய மாட்டார்கள், எந்நேரமும் அல்லாஹ்வை துதித்து கொண்டே இருப்பார்கள். அந்த மலக்குகள் இறைவன் என்ன சொல்லுகிறானோ அதைத்தான் அவர்கள் செய்வார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹ் நிறைய மலக்குகளை படைச்சு வச்சிருக்கிறாங்க. நாம் நன்மை தீமைகளை பதிவு செய்வதற்காக மலக்குகள், முன்பின்னே பாதுகாப்பிற்காக செல்லக்கூடிய மலக்குகள், நம்முடைய கணக்கு ஏடுகளை கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கக்கூடிய மலக்குகள், இப்படியாக மனிதனுக்காக வேண்டி ஏராளமான மலக்குகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கிறான். அத்தோடு மட்டுமில்லை, இறைவனிடத்திலிருந்து செய்தியை கொண்டு வந்து தரக்கூடியதும் மலக்குகள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இறை செய்தியை கொண்டு வந்து தந்தவர்கள்லாம் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவரும் மலக்குமார்களுடைய தலைவர். அப்ப ஏராளமான பணிகள் மலக்குமார்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட மலக்குமார்கள் நமக்காக துவா செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்வது? சாதாரண மனுஷன் போய் கேட்கலாம், எனக்காக நீங்க துவா செய்யுங்க, அவருக்காக நீங்க துவா செய்யுங்க, என் குடும்பத்தில் உள்ளவருக்காக துவா செய்யுங்க, என் பிள்ளைக்காக துவா செய்யுங்க, என் மனைவிக்காக துவா செய்யுங்க, என் சொந்த பந்தத்துக்காக துவா செய்யுங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதனிடத்துல நாம் போய் சொல்லி நம்முடைய கஷ்டங்களை சொல்லி நாம் நமக்காக துவாவை அவருக்காக நம்ம செய்ய சொல்லலாம். ஆனா மலக்குமார்கிட்ட எப்படி நம்ம சொல்ல முடியும்? அல்லாஹ்விடத்துல வேணா கேட்கலாம், இறைவா எனக்கு ஷிஃபாவை தா, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தா, செல்வத்தை தா, பரக்கத்தை தா அப்படின்னு நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கலாம், மாற்று கருத்தே இல்லை.
ஆனால் நமக்காக எப்படி மலக்குகள் துவா செய்வார்கள்? அவரிடத்துல எப்படி நம்ம கேட்க முடியும்? கேட்க முடியாததான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக சில நிபந்தனைகளை சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் இன்னென்ன முறைகளில் நீங்கள் நடந்து கொண்டீர்களே ஆனால், இந்தந்த காரியங்களை நீங்கள் செய்தீர்களே ஆனால் மலக்குகள் உங்களுக்காக துவா செய்வார்கள். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண மனிதர்கள் செய்யக்கூடிய துவாவை விட மலக்குகள் நமக்காக துவா செய்தால் அந்த துவாவுக்கு வெயிட்டு தானே, வெயிட்டு ஜாஸ்தி தானே. ஏன்னா அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய பேச்சை வந்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதைத்தான் செய்வார்கள், அதற்கு மாறு செய்ய மாட்டார்கள் மலக்குகள். அப்ப அப்படிப்பட்ட பரிசுத்தமானவர்கள், இந்நேரமும் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்துல நமக்காக துவா செய்தால் நாம் செய்யக்கூடிய துவாவை விட மலக்குகள் செய்யக்கூடிய துவாவுக்கு உண்மையிலே வெயிட்டு ஜாஸ்தி தான். அப்ப அப்படி எப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யணும், எந்தெந்த காரியங்களை செய்தால் மலக்குமார்களுடைய துவாவை நாம் பெறலாம் என்று பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே சில லிஸ்டுகளை நமக்கு போடுறாங்க. முதலாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய மார்க்கத்துல பொதுவாக வலியுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா தர்மம் செய்வது. நாம அதிகம் அதிகமாக நம்ம தர்மம் செய்து கொண்டே இருப்போம். குறிப்பாக சொல்ல போனால் மாற்று மதத்தவர்களோடு ஒப்பிடக்கூடிய நேரத்துல முஸ்லிம்கள் தான் அதிகம் அதிகமாக தர்மங்களை செய்வார்கள். காரணம் என்ன? மார்க்கத்துல ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க ஒவ்வொருத்தரும் தர்மம் செஞ்சே ஆகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டிற்கும், மனுஷனுடைய உடம்புல மூட்டை என்னன்னு சொன்னா அளவிடவே முடியாது. நம்ம ஒரு விரல்லே பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கையில பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு, இப்படியாக ஏராளமாக எண்ணிக்கொண்டே போகலாம். கைகளில மட்டும் அப்படி இல்லை, ஒட்டுமொத்தமாக உடம்பு முழுக்க எடுத்துக்கொண்டால் மூட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகம். ஒவ்வொரு மூட்டிற்கும் நீங்கள் தர்மம் செய்தே ஆக வேண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா தர்மம் செய்தால் மரண நேரத்துல கூட மனுஷன் தர்மம் செய்ய தான் ஆசைப்படுவான். கடைசியில் அவனுக்கு மவுத்து வந்துருச்சு, மரணம் நெருங்கக்கூடிய சமயம், மலக்குல் மவுத் அவனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்துல கூட மனிதன் என்ன செய்ய ஆசைப்படுவானா, தர்மம் செய்ய ஆசைப்படுவான். மலக்குகள்லாம் வந்துருவாங்க, உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள். அவனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இடத்துல அவகாசம் கேட்பான் மனுஷன். ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அப்படியே விவரிக்கிறான். யகூலு ரப்பி லவ்லா அஹரத்தினி இலா அஜலின் கரீப், இறைவா எனக்கு கொஞ்ச நேரம் அவகாசத்தா, ஃப சத்தக வ அகும் மின சாலிஹீன், நான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் தர்மம் செய்துவிட்டு நல்ல அடியானாக சாலிஹான அடியானாக இறைவா உன் முன்னால் வந்து விடுகிறேன்.
உலகத்துல வாழும் பொழுது எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும், என் சொந்த பந்தத்துக்கு வேணும், என் பிள்ளைகளுக்கு வேணும் என்று சேர்த்து சேர்த்து வைத்தவன், கஞ்சத்தனம் செய்தவன், அவனுக்கு உயிர் போக போகுது அப்படிங்கிற அந்த கட்டத்துல என் பிள்ளைக்கு வேணாம், என் பொண்டாட்டிக்கு வேணாம், என் குடும்பத்துக்கு வேணாம், எல்லாத்தையும் தர்மம் செஞ்சிடுறேன், நான் சாலியாக அடியாக நான் மாறி விடுகிறேன். அல்ல யாருக்கும் அவகாசத்தை தரவே மாட்டான். அவர்களுக்குரிய நேரம் வந்துவிட்டால் ஒரு நிமிஷம் முந்தவும் படாத பிந்தவும் படாத, அவருடைய கதை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அப்ப மனிதனுடைய ஆசை எதை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால், மரணம் நெருங்கக்கூடிய தருணத்துல கூட மனிதன் தர்மம் செய்யத்தான் ஆசைப்படுகிறான். அப்ப அப்படிப்பட்ட தர்மம் என்பது இஸ்லாத்துல ரொம்ப வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொருத்தரும் தர்மம் செஞ்சுதான் ஆகணும். எனக்கு இவ்வளவுதான் இருக்குது, நான் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு யாருமே அதற்கு விதிவிலக்கே கிடையாது. ஐயாயிரம் சம்பாதிக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி தர்மம் செய்யணும், பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி தர்மம் செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு மனிதர் வருகிறார். தான் போட்டிருக்கக்கூடிய உடையை தவிர அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை கொண்டு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகின்னார், நரக நெருப்பிலிருந்து உன்னை நீ பாதுகாத்துக்கொள். வலவு பிஷிக்கி தம்ரா, அந்த பேரிச்சம்பழத்துல ஒரு பகுதியை தர்மம் செய்தாவது நீ நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட தர்மம் இந்த உலகத்திலே நம்மை காக்கும், நாளைக்கு மறுமையில அளப்பெரிய நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து தரும். அத்தோடு மட்டும் இல்லாமல் மலக்குமார்களுடைய துவாவை நமக்கு இந்த தர்மம் பெற்று தரும். எப்படி பெற்று தரும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் இறங்குகிறார்கள் நமக்காக. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நாம் தர்மம் செய்தால் பிறருக்காக, பிறருடைய தேவைக்காக, பிறருடைய கஷ்டங்களை போக்குவதற்காக நாம் அனுபவிக்க வேண்டிய பொருளாதாரத்தை பிறருக்காக நாம் எடுத்து கொடுத்தால், தர்மம் செய்தால், அந்த மலக்குகள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அதுல ஒரு மலக்கு சொல்வாரா, இவர் தர்மம் செஞ்சிட்டாரா, இவருக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வார். என்ன பிரார்த்தனை செய்வாங்க? இவருக்கு அருளை புரியிறைவா, ரஹமத்தை வேண்டி அருளை வேண்டி மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னா நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். யாரு? யார் அந்த நாள்ல தர்மம் செஞ்சிருக்கிறாரோ, யார் அந்த நாள்ல சதக்கா செஞ்சிருக்கிறாரோ, இப்படி தர்மம் செய்தோம் என்று சொன்னால் மலக்குகள் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். இன்னும் வேற என்னென்ன விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்தடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தொழுகைக்காக நம்ம வருகிறோம். ஏன்னா பள்ளிவாசலுக்கு ஐந்து பேர தொழுகை, ஜமாத்துடைய தொழுகை நடக்கும். அந்த தொழுகையிலே கலந்து கொள்வதற்காக, ஜமாத்திலே கலந்து கொள்வதற்காக அழகான முறையிலே வீட்டிலே ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தால் இந்த பண்பு பெரும்பாலான மக்களிடத்துல இன்றைக்கு சமகாலத்துல நமக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்சே போயிருச்சு. ஏன்னா தொழுகைக்கு வருவாங்க, எப்படி வருவாங்க? கடைசி நிமிடத்துல. அல்லது பல பேரும் பார்த்தீங்கன்னா ஜமாத் ஆரம்பிச்ச பிறகுதான் அதிகமாக வந்து ஜாயின் பண்ணக்கூடியவங்களே ஜாஸ்தி. ஒவ்வொரு நேரம் ஜமாத் தொழுகையை நாம் எடுத்துக்கொண்டால் ஜமாத் ஆரம்பிக்கும் பொழுது இகாமத்து சொல்லும் பொழுது ஒரு சஃப்பு நிற்பாங்க. சலாம் சொல்லிட்டு திரும்ப பார்த்தோம்னு சொன்னா அடுத்து நாலு சஃப்பு மூணு சஃப்பு அப்படின்னு நிற்பாங்க. ஏன்னா காரணம் என்ன, இன்னைக்கு வேலை போலோ கால சூழல் எல்லாமே மாறி இருக்கிறது. ஒரு நேரம் கடையில போய் வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்னா தொழுகைக்காக நாம் நேரம் கேட்டால் ஒரு பத்து நிமிஷம் கொடுப்பாங்க, ஒரு கால் மணி நேரம் கொடுப்பாங்க. போய் பாத்ரூம் போயிட்டு ஒழு செஞ்சுட்டு வரக்கூட நேரம் நமக்கு குறைவாகத்தான் இருக்கும். அப்ப இது போல காலகட்டங்கள்ல இன்றைக்கு ஜமாத்தினுடைய தொழுகைக்காக முன்கூட்டியே வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், இந்த ஜமாத்தினுடைய தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு நல்ல முறையிலே ஒழு செய்து விட்டு அவர் அழகான முறையில வந்து தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தாரே ஆனால், தொழுகை ஒரு ஒன்னே கால் மணிக்கு தொழுகை நடக்குது, ஒன்றரை மணிக்கு தொழுகை நடக்குதுன்னா ஒரு மணிக்கெல்லாம் நம்ம வந்துட்டோம், தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் தொழுது கொண்டிருப்பதாவே அர்த்தம். அரை மணி நேரம் நம்மளால நின்று தொழ முடியுமா? ஒரு மணி நேரம் நம்மளால நின்று தொழ முடியுமா? இன்றைக்கு பார்க்கிறோம், இரவு நேர தொழுகையில ரமலானுடைய மாதங்கள்ல இரவு தொழுகையெல்லாம் நடக்கும். தொழுகை இமாமே ஒரு கால் மணி நேரம் நீட்டி தொலை வச்சுட்டாருன்னா அடுத்த நைஸா போய் இமாம்கிட்ட சொல்லுவோம், பாய் கொஞ்சம் சின்ன சூறாவா ஓதுங்க, நிக்க முடியல, கஷ்டமா இருக்குது. இமாமு அந்த எட்டு ரக்காயத்து தொழுகையே இரவு நேர தொழுகையே ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தொலை வச்சுட்டாருன்னா அடுத்த நாள் சில மக்கள் பாதி பள்ளிவாசலே காணாம போயிடும். காரணம் என்னன்னா ரொம்ப நீட்டி தொலை வைக்கிறாங்க, நிக்க முடியல. அப்போ ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் நம்மால நின்று தொழவே முடியாது, கஷ்டம், நிக்க முடியல. ஆனா வியாபாரத்திற்கு நிறைய நிற்போம். வியாபாரத்துக்கு செய்ய சொன்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நின்று வியாபாரம் செய்வோம். ஆனா தொழுகைக்கு நிற்பதற்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நாம் தொழுது கொண்டே இருந்தால் எந்தெந்த நன்மைகளை தருவானோ அந்த நன்மைகளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் தொழுகைக்காக வரக்கூடிய நேரங்களில் தொழுகைக்கு முன்கூட்டியே வந்து அழகிய முறையில ஒழு செய்து விட்டு வீட்டிலிருந்து கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகைக்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் நீங்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் முழுக்க நீங்கள் தொழுது கொண்டிருப்பவரை போலாவார். அத்தோடு மட்டுமில்ல, அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது போன்ற காலகட்டத்தில் நாம் இருந்தால், இப்படி நாம் தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தால் மலக்குமார்கள் நமக்காக வேண்டி துவா செய்வார்கள். என்னென்ன துவா செய்வாங்க? இறைவா இவரை நீ மன்னித்து விடு, அல்லாஹ்விடத்துல கையேந்தி நமக்காக பாவ மன்னிப்பு கேட்பாங்க மலக்குகள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நாம வாழக்கூடிய காலங்கள்ல எவ்வளவு பாவங்களை நம்ம செஞ்சிருப்போம். ஒரு நாளைக்கு நம்ம கணக்கெடுத்து கொண்டால் நன்மைகள் அதிகமாக செஞ்சிருக்கிறோமா அல்லது பாவங்கள் அதிகமாக செய்திருக்கிறோமா? எடை போட்டு பார்த்தால் உண்மையிலே நியாயமாக நிஜமாக எல்லோரும் சொல்வார்கள், நன்மைகளை விட தீமைகள் தான் நம்ம அதிகமாக செஞ்சிருப்போம். அப்ப அந்த பாவங்களுக்கெல்லாம் மலக்குகள் நமக்காக மன்னிப்பு கேட்கிறாங்கன்னா, அத்தோடு மட்டுமில்ல, அடுத்து சொல்லுகிறாங்க, வர்ஹம்ஹு, இறைவா இவருக்கு மன்னித்து விடு இறைவா, மேலும் இவருக்கு அருள் புரி இறைவா. பாவ மன்னிப்புக்காக வேண்டி துவா செய்வதோடு மட்டுமல்லாமல் நமக்கு அருளை வேண்டி, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வேண்டி மலக்குகள் நமக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்வார்கள். எப்போ? தொழுகைக்காக நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம்ல, பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தினுடைய தொழுகைக்காக முன்கூட்டியே வந்து நாம் அமர்ந்து தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மலக்குகள் நமக்காக துவா செய்வார்கள், இறைவா இவரை மன்னிச்சிரு இறைவா, இறைவா இவருக்கு நீ அருள் புரி இறைவா. அத்தோடு மட்டுமில்ல, அடுத்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகை முடிஞ்சிருச்சு. பொதுவாக தொழுகை முடிஞ்ச உடனே நாம் என்ன செய்வோம்? சில பேர் திக்ருக்கள் ஓதுவாங்க, சில பேர் துவா கேட்பாங்க, பல பேர் எந்திரிச்சு போயிடுவாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகை முடிந்ததற்கு பிறகு அதே இடத்திலேயே அமர்ந்திருக்கிற வரைக்கும் எவ்வளவு நேரம் நாம் அறம் அமர்ந்திருக்கிறோமோ அவ்வளவு நேரம் முழுக்க மலக்குகள் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்கள், இறைவா இவருக்கு நீ அருள் புரி, இறைவா இவருக்கு நீ ரஹமத் செய். அப்ப கொஞ்சம் யோசித்து பாருங்க, மலக்குமார்களுடைய துவா நாம் பெற வேண்டும் என்றால், மலக்குகள் நமக்காக துவா செய்ய வேண்டும் என்றால், நாம நமக்காக தொழுதாலே, தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வந்தாலே, தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தாலே, தொழுகை முடித்த உடனேயே அங்கே அமர்ந்திருந்தாலே நமக்காக மலக்குகள் துவா செய்வார்கள். ஆனா இந்த பண்பு நம்ம இடத்துல ரொம்ப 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 குறைஞ்சு இருக்கிறத பார்க்க முடியுது. தொழுகை முடிச்சிட்டாலே அடுத்து எப்ப வீட்டுக்கு போலாம், அடுத்து எப்ப வேலைக்கு போலாம், அடுத்து என்ன வேலையில பார்க்கலாம், சலாம் சொல்லி முடிச்ச உடனே திரும்பி பார்த்தா பாதி பேர் இருக்க மாட்டாங்க. அப்ப இதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப மலக்குமார்களுடைய துவா நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற வழிமுறைகளை நாம் கடைபிடித்தால் மலக்குகளுடைய துவா நமக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போல மலக்குகளுடைய துவா நமக்கு வேண்டும் என்றால் நாம பிறருக்காக அதிகமாக துவா செய்யக்கூடிய அந்த வழிமுறையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், நம்முடைய நண்பரோ நம்முடைய உறவினரோ நமக்கு தெரிந்தவரோ அவர் இல்லாத சமயத்துல, கண்ணுக்கு முன்னாடி இல்லாத சமயத்துல நாம் அவருக்காக துவா செய்தால், ஏன்னா சில பேர் அவங்க முன்னாடி துவா செஞ்சா கூட ஒரு முகஸ்துதி மாதிரி ஆயிரும். அவர் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிறார், இறைவா இவருக்கு நீ பரக்கச் செய் இறைவா, இறைவா இவருக்கு பிள்ளைய கூட இறைவா, அவருடைய மனசுக்குள்ள பா பரவாயில்லப்பா நமக்கா இவ்வளவு துவா செய்யறாரு, ஒரு நல்ல எண்ணம் வரும், ஒரு முகஸ்துதி மாதிரி கூட மாறும். அவர் இல்லாத சமயத்தில், அவர் கண்ணுக்கு முன்னாடி கிடையாது, முன்னாடி கிடையாது, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல பேசும் பொழுது அவர் இந்த கஷ்டத்தை சொல்லியிருப்பாரு, மனசுக்குள்ள ஞாபகத்து வரும். நாம் கையேந்தி அவருக்காக துவா செய்தால், நம்முடைய சகோதரருக்காக துவா செய்தால் மலக்குகள் என்ன தெரியுமா செய்வாங்க? ஆமீன் சொல்வார்கள். நம்முடைய நண்பரோ சொந்த பந்தமோ தெரிஞ்சவங்களோ நம்மள்ட்ட வந்து பேசியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, ரொம்ப வறுமையா இருக்குது, பொருளாதாரமே இல்லாத சூழலா இருக்குது, வியாபாரமே எதுவுமே ஓடாம இருக்குது, என்னுடைய வியாபாரத்துல பரக்கத்தை வேண்டி எனக்காக நீ அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்களேன்னு கேட்டிருப்பாரு. திடீர்னு நமக்கு ஞாபகம் வந்திருக்கும். தொழுது முடிச்ச உடனே அல்ல அல்லாஹ்விடத்துல கையேந்தின உடனே நாம அவருக்காக துவா கேட்டிருப்போம், இறைவா இது போல அவர் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய கஷ்டங்கள் போக்குவதற்காக அவருடைய வியாபாரத்துல பரக்கத்தை தா இறைவா நம்ம கேட்போம். மலக்குகள் என்ன தெரியுமா செய்வாங்க? ஆமீன் சொல்லுவாங்க. இறைவா அவர் கேட்டது அப்படியே நடக்கட்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் மலக்குகள் நமக்காக வேண்டி துவா செய்வாங்க, இறைவா இவருக்கு நீ பரக்கத்தை தா. பிறருக்காக நோய் நொடிக்காக வேண்டி நம்ம துவா செய்வோம். இறைவா நோயில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், நோயில துடித்துக் கொண்டிருக்கிறார், அந்த நோயை போக்குவதற்காக இறைவா நீ ஷிஃபாவத்தா, இவருக்கு நோய் நொடியை போக்குவதற்காக இறைவா நான் உன்னிடத்துல துவா செய்கிறேன் என்று நாம அல்லாஹ்விடத்துல பிறருக்காக, நம்முடைய சொந்த பந்தத்துக்காக, நம்முடைய சகோதரருக்காக, நம்முடைய முஸ்லீமுக்காக நாம் துவா செய்தால் மலக்குகள் ஆமீன் சொல்வார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இறைவா இவருடைய நோய் நொடி நீ போக்கு. ஏ, நம்முடைய உடம்புல நோயே இல்லையா? நம்ம எல்லாருமே பர்ஃபெக்டா இருக்கிறோமா? நமக்கு கஷ்டங்கள் இல்லையா? நமக்கு துன்பங்கள் இல்லையா? நமக்கு தேவைகள் இல்லையா? அப்ப நாம் பிறருக்காக துவா செய்தால், நாம் பிறருடைய கஷ்டங்களை போக்குவதற்காக துவா செய்தால், பிறருடைய நோய் நொடிகளை போக்குவதற்காக துவா செய்தால், பிறருடைய துன்பங்களை நீங்குவதற்காக துவா செய்தால், பிறருக்கு மனக்கவலையை போக்குவதற்காக துவா செய்தால், இதற்கெல்லாம் வேண்டி பிறருக்காக நாம் துவா செய்தால் மலக்குகள் அது அப்படியே ஆகட்டும் ஆமீன் சொல்வார்கள். சொல்வதோடு மட்டுமல்லாமல் இறைவா இதையும் இவருக்கு தா. நாம பொருளாதாரத்தை வேண்டி பிறருக்காக துவா செய்தால் நமக்கு பொருளாதாரத்தை வேண்டி மலக்குகள் நமக்காக துவா செய்வார்கள். பிறருடைய நோய் நொடிகளை போக்குவதற்காக நாம் பிறருக்காக துவா செய்தால் மலக்குகள் இறைவா இவருடைய நோய் நொடியை நீ போக்கு இறைவா என்று மலக்குகள் நமக்காக துவா செய்வார்கள். அப்ப யோசித்து பாருங்கள் மக்களே, பிறர் நமக்காக துவா செய்வதை விட மலக்குகள் நமக்கு துவா செய்ய வேண்டும் என்றால் நாம் பிறருக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
அப்ப இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல நாம் மலக்குமார்களுடைய துவாவை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் பிறருக்காக துவா செய்ய வேண்டும். தொழுகைக்கு முன்கூட்டியே வர வேண்டும். தொழுகை முடிச்சு நாம் அங்கேயே அமர்ந்திருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக நாம் தர்மம் செய்ய வேண்டும். அப்ப இது போன்ற வழிமுறைகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் மலக்குமார்களுடைய துவாவை நாம் பெற முடியும். அப்படிப்பட்ட துவாவை பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்லருள் பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.